லோகேஷ் கனகராஜ் தயாரிப்பில் நடிகர் ராகவா லாரன்ஸ் அவர்கள் நடிக்கும் பென்ஸ் திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் வந்திருக்கு. இந்த படத்துக்கான ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா விரைவில் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்களாம். இத்திரைப்படம் பார்த்தீங்கன்னா ரெமோ பட இயக்குனர் பாக்யராஜ் கண்ணன் அவர்கள் டைரக்ஷன் பண்ண போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் இத்திரைப்படம் பார்த்தீங்கன்னா LCU-வில் இணையும் அப்படின்ற மாதிரி இப்போ தகவல் வந்திருக்கு. இந்த படத்துக்கான ப்ரொடக்ஷன் பணிகள் எல்லாமே இறுதி கட்டத்தை நெருங்கியுள்ளதால் விரைவில் அங்கே ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி இப்போ படக்குழு அஃபிஷியலாகவே அறிவிச்சிருக்காங்க. நடிகர் கமல்ஹாசன் அவர்கள் நடிப்பில் உருவாகி வரும் தக் லைஃப் திரைப்படத்தின் படப்பிடிப்பு இன்னோட முடிவடைஞ்சிருக்கான். இத்திரைப்படத்தை, அதாவது தக் லைஃப் திரைப்படத்தை அடுத்த ஆண்டு மே மாதம் திரைக்கு கொண்டு வருவோம் அப்படின்ற மாதிரி படக்குழு இப்போ அஃபீஷியலாகவே அறிவிச்சிருக்காங்க. நடிகர் ஜெயம் ரவி அவர்கள் நடிக்கும் பிரதர்ஸ் திரைப்படத்திலிருந்து ட்ரைலர் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ட்ரைலர் லிங்க் டிஸ்கிரிப்ஷனுக்கு போய் செக் பண்ணி பாருங்கள். நடிகர் கமல்ஹாசன் அவர்கள் நடிக்கும் தக் லைஃப் திரைப்படத்தோட டிஜிட்டல் உரிமம் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் வரைக்கும் போயிருக்குன்ற மாதிரி தகவல் இப்போ வந்திருக்கு. அதாவது எந்த ஒரு தமிழ் திரைப்படம் செய்யாத ஒரு சாதனையை தக் லைஃப் திரைப்படம் நிகழ்த்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இத்திரைப்படத்துக்கு இசையமைப்பாளர் ஏ ரகுமான் தான் இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காரு, குறிப்பிடத்தக்கது.